Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam இன்டர்வியூவுக்கு கேட்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். அதாவது நிறைய பேர் என்ன வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இல்லை அந்த மாதிரி நம்ம யூடியூப்லேயும் போட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதாவது இன்டர்வியூக்கு 8th level posting, 10th level posting ரெண்டுத்துக்குமே reader, examiner, junior bailiff, senior bailiff, office assistant, sanitary worker எல்லாத்துக்குமே தேவையான மாதிரி சில இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. அது நீதிமன்றம் சார்பான கொஸ்டின்ஸு, அப்புறம் நீதிபதிகள் யார் யார் இருக்காங்க அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஃபேமஸான பிளேசஸ்ஸு அது மாதிரிலாம் கொஞ்சம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் எல்லா கொஸ்டின்ஸும் உங்களுக்கு கேட்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் எனிஹாவ் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்காங்க. அவங்க சப்போஸ் கேட்டால் ஒருவேளை அவங்களாம் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன நீதிமன்றம் பற்றி தெரியும் அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் கூட நீங்களாக சில பாயிண்ட்ஸ் இதுலேருந்து நோட் பண்ணிவிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போதைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம். இவர் தான் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தின், அதாவது Madras high court exam வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கண்டக்ட் பண்ணுறதுனால இது கேட்கறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கவங்க யாருன்னா கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம். இவங்க எப்போலேருந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா September 21, 2024 இந்த மந்த்லேருந்து தான், இந்த இயர் தான் செப்டம்பர் 21லேருந்து தான் கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம் இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்காங்க. இவங்க எத்தனாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53வது. இது ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ 53வது தலைமை நீதிபதியாக இருக்கிறவங்க இவங்க. ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தா அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். 52வது தலைமை நீதிபதியாக இருந்தவங்க யாருன்னா சஞ்சய் வி கங்காபூர்வாலா. இவங்க May 20, 2023லேருந்து இப்போ புதுசாக நியமிக்கிறாங்களா, அவங்க வர வரைக்கும் இருந்தவங்க இவங்க தான். 52வது தலைமை நீதிபதியாக இருந்தவர் சஞ்சய் வி கங்காபூர்வாலா இவங்க தான். அடுத்தது உச்ச நீதிமன்றம் பார்த்தரலாம். இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதி, இதை நோட் பண்ணிக்கோங்க, 51 சரிங்களா, 51st 51வது தலைமை நீதிபதியாக யார் நியமிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி Sanjiv Khanna. November 11, 2024 recent update இப்போ நடந்தது. November 11, 2024 படி இவங்க தான் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதி, நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. இவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட். இவங்க வந்து 50வது தலைமை நீதிபதி. இவருக்கு முன்னாடி இருந்தவர் தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட் இவங்க தான்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம். ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இப்போ மெட்ராஸில் இருக்குன்னு சொல்லிடலாம். அதோட கிளை எங்கே இருக்குது இது கேட்கலாம். மதுரை. இப்போ 8th level போஸ்டிங்லாம் இந்த மாதிரி சிம்பிளாக கேட்டாலாம். இப்போ அடுத்தடுத்து வரதெல்லாம் உங்களுக்கு தான் வச்சுக்கோங்களேன். 8th level posting இருக்கவங்களுக்கு. உயர்நீதிமன்றத்தின் கிளை இருக்கக்கூடிய இடம் மதுரை. தமிழ்நாட்டோட தற்போதைய முதலமைச்சர் யார்? இது ரொம்ப பேசிக் தான், இருந்தாலும் அவங்க கேட்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு அவங்க கேட்கலாம். மு.க. ஸ்டாலின் அவங்க தான். தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக நடந்துட்டு இருக்கு இல்லையா எக்ஸாம்லாம், அதனால் இது மட்டும் கேட்கலாம் உங்களுக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? கோவி செழியன். இதுக்கு முன்னாடி பொன்முடி இருந்தாங்க, இப்போ தான் இவங்களை ரீசெண்டாக மாற்றினாங்க. தமிழ்நாட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர், தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவி செழியன். தமிழ்நாட்டின் ஆளுநர் RN Ravi. இதுவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர், இவங்க இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்காங்க, ரீசெண்ட் அப்டேட், அதனால் இது தெரிஞ்சுக்கங்க. 11/11/2024 இந்த நவம்பர் மந்த் அப்டேட் படி தமிழ்நாடு மாநிலத்தோட தேர்தல் ஆணையர் TMD Archana Patnaik இவங்க தான். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன இவங்களோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி TMD Archana Patnaik இப்போ நியமிச்சிருக்காங்க இல்லையா, இவங்க தான் தமிழ்நாட்டோட முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி. அதனால் தெரிஞ்சு வச்சுக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி கேட்கலாம், ரீசெண்டாக யாராவது அச்சீவ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஏதாவது கேட்டால் கூட நீங்கள் இதை கூட சொல்லலாம். இந்த மாதிரி நியமிச்சிருக்காங்க, இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டுக்கு முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க TMD Archana Patnaik. அவங்கள பற்றி அவங்க இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் திரு சத்யபிரதா சாகு. அதாவது இவங்களுக்கு முன்னாடி அர்ச்சனா பட்நாயக் இருக்காங்களே, அவங்களுக்கு முன்னாடி யார் இருந்தா 10/11/2024 வரைக்கும் திரு சத்யபிரதா சாகு அவர் தான் இருந்தார். அப்புறம் 8th லெவலுக்கு இது கேட்கலாம். இது வந்து உங்களுக்கு தியரி கொஸ்டின் பேப்பர்லேயே வந்திருந்தது, காலை உணவு திட்டம் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு, மு.க. ஸ்டாலின். இதுவே உங்களுக்கு திரும்பவும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்காங்க. காலை உணவு திட்டம் கொண்டு வந்தவங்க இவங்க தான். தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகள் வந்து இதில் பயனடைகிறார்கள், அது ஓகே. 5th வரைக்கும் படிக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு. நெக்ஸ்ட் எந்தெந்த திட்டம் வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு இப்போ ரீசன், இது ஜென்ரலாக உங்களுக்கு கேட்டலாம். இது இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறத விட உங்களுக்கு ஏதாவது தமிழ்நாட்டிலேருந்து சில திட்டங்கள் வந்து தெரியுமா, மாணவர்களுக்கு பயனடைகிற மாதிரி திட்டம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் நீங்களாக இதை சொல்லலாம், வாலண்டியராக கூட சொல்லலாம். தமிழ் புதல்வன் திட்டம் இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய திட்டம். இதன் மூலம் ஏழை எளிய மாணவர்கள், மாணவிகள் கிடையாது மாணவர்கள் அதிகமானோர் உயர்கல்வி பயின்றிட வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உதவித்தொகை எவ்வளோ தராங்க? ரூபாய் 1000 உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது எதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டம், அதாவது பெண்களுக்கு கொடுத்தது. பெண்களுக்கெல்லாம் ரூபாய் 1000 கொடுத்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. இப்போ இதை வந்து தமிழ் புதல்வன்னு மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு திட்டமுமே நீங்கள் வந்து சொல்லலாம்.
அப்புறம் சட்டம் சம்மந்தமாக இருக்கிறதுனால இது கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் யார்? இது கேட்கலாம். சே ரகுபதி அவங்க தான் தமிழ்நாட்டோட சட்டத்துறை அமைச்சர். இது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ. இப்போ தமிழ்நாட்டில் நடந்த இப்போ சட்டம் சார்பாக நம்ம யோசிக்கும்போது அதிகமான ரொம்ப இப்போ செய்தித்தாள்கள்லாம் பேசப்பட்ட இஷ்யூ இதுதான். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம், இது எதனால் ஏற்பட்டது, அந்த ரீசன் என்ன? மெத்தனால் அதிகமாக கலந்துட்டாங்க. அந்த லிக்வரில் மெத்தனால் அதிகமாக கலந்ததுனால தான் அந்த மரணம் ஏற்பட்டது. ஏன்னா அதுக்குரிய கெமிக்கல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா, அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒருத்தவங்களை போட்டாங்க. முன்னாள் நீதிபதி பி கோகுல்தாஸ், அவர் பேர் கோகுல்தாஸ். இவரை தான் ஒரு நபர் கமிஷனாக தமிழக முதல்வர் நியமித்தார். இது கேட்கலாம் உங்களுக்கு. அந்த ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவ் கேஸ் இல்லையா, அதை பற்றி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு அவங்க செக் பண்ணலாம். ஸோ பி கோகுல்தாஸை ஒரு நபர் கமிஷனராக தமிழக முதல்வர் இதுக்காக நியமித்தார். சொல்லப்போனால் அந்த குடும்பங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு 10 lakhs amount கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு கேட்பாங்கன்னு தெரியல, பட் ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்தியாவின் தற்போதைய தலைமை வழக்கறிஞராக, உங்களுக்கு இங்கிலீஷில் கேட்டாலும் தெரிஞ்சுக்கங்க, அட்டார்னி ஜெனரல். அட்டார்னி ஜெனரல் அப்படின்னா யாருன்னா தலைமை வழக்கறிஞர் இந்தியாவுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி. இப்போ வந்து 30th September 2022லேருந்து 25 வரைக்கும் இவர் தான். இது எல்லாமே நான் வந்து கூகுள்லேருந்து தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஒருவேளை இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்க. ஏன்னா எனக்கு தேவை அவங்க இன்டர்வியூ போகும்போது தெளிவான இன்ஃபர்மேஷனோட போகணும். நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் கொடுத்துருக்கேன் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே. இருந்தாலும் இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக போடுங்க. இன்டர்வியூ போகிறவங்க ஆனால் ரெஃபரன்ஸோட போட்டுருங்க, ஏன்னா அவங்களுக்கு இன்டர்வியூக்கு போகும்போது அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்துக்கலாம். ஆர் வெங்கடரமணி இவர் தான் வந்து தற்போதைய தலைமை வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்காரு. இவர் வந்து எத்தனாவது அட்டர்னி ஜெனரல்? 16வது அட்டர்னி ஜெனரலாக பணியாற்றி வருகிறார். அப்போ இவருக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? 15வது தலைமை வழக்கறிஞராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேணுகோபால். அவர் பேர் வேணுகோபால். இதெல்லாம் இந்தியாவுக்கு. இந்தியாவோட 16வது அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி, 15வது தலைமை வழக்கறிஞர் வேணுகோபால், இவருக்கு முன்னாடி இருந்தவர். ஓகே, இப்போ தமிழகத்துக்கு வந்துடலாம். தற்போதைய தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் யார்? இது எப்படி சொல்லுவாங்கன்னா அட்வொகேட் ஜெனரல் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் தமிழ்நாடு யார் அப்படின்னா பட்டாபி சுந்தரராமன். உங்களுக்கு PS Raman கொடுத்தாலும் நீங்கள் குழம்பிட வேணாம், அது அவங்க இனிஷியல் தான். PS Raman, Pattabi Sundararaman தற்போதைய தமிழக அரசு தலைமை வழக்குரைஞர்.
இவருக்கு முன்னாடி யார் இருந்தா? பட்டாபி சுந்தரராமனுக்கு முன்னாடி தமிழக அரசு தலைமை வழக்கறிஞராக பணியாற்றவர் யாருன்னா ஆர் சண்முக சுந்தரம் அவர் தான் இருந்தார். இது ஒரு பேசிக், இது வந்து நீங்கள் எக்ஸாமுக்கே நிறைய தடவை படிச்சுட்டீங்க, திரும்ப ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிக்காங்க. உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது என்ன? 62. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது என்ன? 65. நீங்கள் கேட்கலாம், 8th level போஸ்டிங்க்கு இவ்வளோலாம் கேட்பாங்களா மேடம்? அதாவது அவங்க என்ன அந்த இடத்துல கேட்குறாங்களோ, இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். அவங்க என்ன அந்த இடத்துல கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஏதாவது கேட்டால் சொல்லலாங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து எப்போ இன்டர்வியூவில் ஆன்சர் பண்ணும்போதும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் அதை சொல்லலாம். இல்லைன்னா கொஸ்டின்ஸ் வந்து திரும்ப நீங்கள் சொல்கிற ஆன்சர்லேருந்தே கேட்பாங்க. யூஸ்வலாக நமக்கு எப்படி ஒரு மைண்ட் செட்டப், ரெண்டு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா திரும்ப அதுலேருந்து அவங்க கொஸ்டின் கேட்போம். அப்படி தானே நமக்கு நடக்கும். அப்போ நீங்கள் ஒரு விஷயம் பற்றி பேசுகிறீங்கன்னா தெளிவாக பேசுங்க. இல்லைனா உங்களுக்கு அதுலேருந்தே கொஸ்டின்ஸ் வர மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த ஒர்க் பேஸ்டு கொஸ்டின்ஸ் இருக்கலாம். இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அதெல்லாம் கேட்கலாம். அப்போ அந்தளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதில் இருக்கோ அந்த உங்கள் சப்ஜெக்ட்டு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை பற்றியும் சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்காங்க. உங்கள்கிட்ட தான் அவங்க கொஸ்டின்ஸ் கொண்டு வருவாங்க, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது பார்க்கலாம். இது வந்து மேற்கு வங்க மருத்துவர் வழக்கு தீர்ப்பு புதிய சட்டம். இதுவும் வந்து இப்போ இந்தியாவில் நடந்த ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ இதுக்கு வந்து ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அதை பற்றி ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை வழங்க வகை செய்யும் சட்ட மசோதா இப்போ இயற்றப்பட்டது மேற்கு வங்கத்தில். அதுக்கு பேர் என்ன? அந்த மசோதாவுக்கு பேர் அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா 2024. இதுதான் அதோட பேர், அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா 2024. இந்த மசோதா படி இந்த மாதிரி ஈடுபடுபவர்களுக்கு கடும் தண்டனை, அதாவது மரண தண்டனை. எப்போன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவேளை உயிரிழந்தால் அவங்களுக்கு இந்த குற்றங்களில் ஈடுபட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரண தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மசோதா வந்துச்சு. அதுதான் இந்த மசோதா. இது ஞாபகம் வச்சுக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு 10th லெவலுக்கு கேட்கலாம். இந்த மசோதா என்ன என்ன இஷ்யூ ஆச்சு, இது 8th லெவலுக்கு வருமான இடத்துல 10th லெவலுக்கு போஸ்டிங் போகிறவங்களாம் தெரிஞ்சு வச்சுக்காங்க. உயர்நீதிமன்றங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 4 அத்தியாயம் 5 விதி 214 படி நிறுவப்பட்டுள்ளன. என்ன விதி, என்ன அத்தியாயம், இதை பார்த்துக்காங்க. உச்ச நீதிமன்றம் கீழ் நீதிமன்றங்களால் வழங்கப்படும் மேல்முறையீட்டு மனுக்கள் மற்றும் அழைப்பாணை மனுக்கள் போன்ற வழக்குகளை இந்திய அரசியல் சட்ட விதி 224 படி விசாரணை செய்யும். உச்ச நீதிமன்றம் வந்து எந்த மாதிரி வழக்கை விசாரணை செய்யணும், கீழ் நீதிமன்றங்கள்லேருந்து கொடுக்கக்கூடிய மனுக்கள்லாம் விசாரணை செய்யும். அது என்ன விதிப்படி விசாரணை செய்யுது அப்படின்னா 224, சட்ட விதி 224.
எல்லா சட்ட விதியெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சிலது 1 2 மட்டும். உங்களுக்கு ஏதாவது சட்ட விதி தெரியுமா அப்படின்னு கேட்டால் கூட நீங்கள் சொல்லலாம். இந்தியாவின் நீதியாண்மை அமைப்பு அதன் உச்ச நீதிமன்றத்தால் வரையறுக்கப்பட்டதாகும். இதன்படி எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது? 25 இந்திய உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 25 உயர்நீதிமன்றங்கள் தத்தம் வரம்பிற்கு உட்பட்ட மாநிலங்களில் நீதிமுறை பணிகளை செலுத்துகின்றன. இப்போ உச்சநீதிமன்றத்தின் நீதி விசாரணைக்கு உட்பட்ட அதிகாரங்கள் எந்த அரசமைப்பு சட்டத்தின் விதிகள் கீழே வருது, எதுலேருந்து எழுதப்பட்டிருக்கு இந்த விதிகள்லாம் பார்த்தீங்கன்னா விதிகள் 124லேருந்து 147 வரைக்குமே இதை பற்றிய எல்லாமே எழுதப்பட்டிருக்கு, அதிகாரங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. இப்போ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, இதோட அதிகார வரம்பு எதுக்கு உட்பட்டது? தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி. ஏன்னா இப்போ 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்குது இந்தியாவிலன்னு பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் யாரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னா தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும். அப்புறம் பொதுவான உயர்நீதிமன்றம் யாருக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அண்ட் ஹரியானா பீப்புளுக்கு தான் பொதுவான உயர்நீதிமன்றம், பஞ்சாப் அண்ட் ஹரியானா. இந்தியாவோட பழமையான உயர்நீதிமன்றம் எது? கல்கத்தா. மிகப்பெரிய நீதிமன்றம், இந்தியாவோட மிகப்பெரிய நீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றம். அப்புறம் மாவட்ட நீதிமன்றங்கள் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டால் இதை சொல்லலாம். இந்திய மாவட்ட நீதிமன்றங்கள், இது வந்து மாவட்ட நீதிபதியின் தலைமையில் இயங்கும் நீதிமன்றங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீதிபதி இருப்பாங்க இல்லையா, அவங்க தலைமையில தான் இந்த மாவட்ட நீதிமன்றங்கள் இயங்குது. இந்திய மாவட்ட அளவில் நீதி பரிபாலனங்களை புரிகின்றன. இந்திய மாநில உயர்நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளின் மேலாண்மையில் இயங்குபவை. மாநில உயர்நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளின் மேலாண்மையில் இயங்குபவை. ஓகே, ஜென்ரலாக வந்து நமக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிலாம் யாரால் நியமிக்கப்படுறாரு அதெல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து குடியரசுத் தலைவர், அது நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருந்துட்டோம். இது தெரிஞ்சுக்காங்க, இது ரொம்ப நம்ம பார்க்கல. மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். பிரிவு 233 படி ஆளுநரால் தான் மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்கள். அதுக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்களோட கைடன்ஸு அந்த ரெஃபரன்ஸ் அப்படி கூட வரலாம். யார் நியமிக்கிறாங்க? ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். ஓகே, ஜென்ரலாக அந்த சில டேர்ம்ஸ், இப்போ உங்களுக்கு வந்து சட்டம் சார்பாக என்னென்ன சில டேர்ம்ஸ் ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டால் இது வேணால் நீங்கள் சொல்லலாம். வாய்தா. வாய்தா அப்படின்னா என்னென்னா நீதிமன்ற வழக்கில் ஈடுபட்டுள்ள ஒரு தரப்பு ஏதேனும் காரணங்களை சொல்லி மேலும் காலக்கெடு வாங்கும் வழக்கம். இன்னும் கொஞ்சம் அந்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் என்னதுன்னா வாய்தா.
சம்மன். சம்மன்னா சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரை சில குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடும் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஆவணம். கண்டிப்பாக சம்மன் வந்திருக்குன்னா அவங்க போய் அந்த டைமுக்கு ஆஜராகணும். அவங்க அந்த எப்போ வரணும், உடனே இமீடியட்டாக வரணும், அந்த மாதிரிலாம் கொடுத்துருவாங்க இல்லையா? அதுதான் சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரை சில குறிப்பிட்ட நோக்கத்திற்காக குறிப்பிட்ட நேரத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடும் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஆவணம் தான் என்னென்னா சம்மன். இது வந்து நேரடியாக நபருக்கு வழங்கலாம், இல்லை அறிவுறுத்தல்கள் நிறைவேற்ற வேண்டிய சட்ட அதிகாரிக்கும் வழங்கலாம். வாதி பிரதிவாதி. வாதினா நீதிமன்றத்திற்கு ஒரு சட்ட நடவடிக்கையை கொண்டு வரும் கட்சி தான் வாதி. பிரதிவாதி அப்படின்னா வழக்கு தொடரப்பட்ட தரப்பு. நெக்ஸ்ட் அழைப்பாணை. வழக்கு ஒன்றிற்காக சாட்சியம் அல்லது ஆவணங்களை சமர்ப்பிக்க ஒருவரை நீதிமன்றத்திற்கு வரும்படி நீதிமன்றங்களால் அனுப்பப்படும் அழைப்பாணை நீதிமன்ற அழைப்பாணை எனப்படுகிறது. அதாவது ஏதோ ஒரு வழக்கு நடக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு சாட்சியம் வேணும், இல்லை ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அழைப்பாணை அனுப்புவாங்க நீதிமன்றத்துலேருந்து. அதுக்கு பேர் தான் நீதிமன்ற அழைப்பாணை. அவங்க எந்த டேட் சொல்கிறாங்களோ அந்த டேட்க்கு இருக்கணும். அதில் வாரண்ட். வாரண்ட் என்பது பொதுவாக ஒரு குறிப்பிட்ட வகை அங்கீகாரமாக செயல்படும் ஒரு ஆணையாகும். ஓகேவா? சட்டத்தில் ஒரு செயலை செய்ய அல்லது ஒரு அலுவலகத்தை செயல்படுத்த தாங்குபவர் அல்லது தாங்குபவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அதிகாரம் அளித்தல், இதெல்லாம் வந்து வாரண்ட்டு. அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீதித்துறை வாரண்ட்டுகள். பொதுவானது என்ன, கைது வாரண்ட்டு, தேடுதல் வாரண்ட்டு, இதெல்லாம் உண்டு. பொதுவாக வாரண்ட் வந்து நீதிமன்றத்தால் தான் வழங்கப்படுது. அது யாருக்கெல்லாம் அனுப்பப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷெரீப்க்கு, ஒரு கான்ஸ்டபிளுக்கு, ஒரு போலீஸ் அதிகாரிக்கெல்லாம் அனுப்புவாங்க. அடுத்து ஜாமீன். ஜாமீன் அப்படிங்கிறது ஒரு சந்தேக நபருக்கு விதிக்கப்படும் விசாரணைக்கு முந்தைய கட்டுப்பாடுகளின் தொகுப்பாகும். ரொம்ப சிம்பிளாக பார்க்கணுன்னா இங்கே இருக்கு பாருங்கள். குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் தற்காலிகமாக விடுவிப்பதை பிணை அல்லது ஜாமீன் என கூறலாம். அவங்க வந்து கையெழுத்து போட்டால் போதும், அந்த டைமுக்கு அவங்க வந்து எப்போ கூப்பிட்டாலும் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விடுவாங்க. அதுதான் குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் தற்காலிகமாக விடுவிப்பதை பிணை அல்லது ஜாமீன் என கூறலாம். ஓகே, அடுத்து உச்ச நீதிமன்றம் எங்கே இருக்குது? புதுடெல்லி. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் முன்னாடி பார்த்துட்டோம். இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாக கேட்கலாம். இப்போ யார் வந்து குடியரசுத் தலைவராக இருக்காங்க இந்தியாவில்? திரௌபதி முர்மு அவங்க தான் குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் யார்? ஜக்தீப் தன்கர்.
நாணயம்லாம் வெளியிடுறது எந்த வங்கி? இந்திய ரிசர்வ் வங்கி. அப்போ இது கேட்டிருந்தாங்க ஆல்ரெடி, ரூபாய் நோட்டுகள்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? ஏன்னா பணம் பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கான்னு கேட்கலாம் இல்லையா? நாசிக்கு. மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைநகரம் எங்கே இருக்குது? சென்னை. இந்தியாவோட மிக உயரிய விருது என்ன? பாரத ரத்னா. அப்புறம் ஒவ்வொரு ஊர் பற்றியும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து சிம்பிளாக நம்ம ஆல்ரெடி நோட்ஸ்லேயே கொடுத்துருக்கோம், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்கள் ஊருக்கு என்ன ஃபேமஸ், இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். இதில் உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் ஃபேமஸாக இருக்கும் இல்லையா? கோவில் இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது காலேஜு. இப்போ ஏதாவது புதுசாக கூட இப்போ சேலம்லாம் பார்த்தீங்கன்னா டைடல் பார்க் ஓப்பன் பண்ணாங்க, அது மாதிரி கூட ஏதாவது இண்டஸ்ட்ரீஸ் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா உங்கள் ஏரியாவில், அப்படி கூட கேட்கலாம். இது பாருங்கள், தூத்துக்குடி முத்து, மணப்பாறை முறுக்கு, பத்தமடை பாய், ராஜபாளையம் நாய், அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு ஃபேமஸ்ஸு, காஞ்சிபுரம் பட்டு சேலை, சுங்குடி சேலை, மதுரை திண்டுக்கல், மாம்பழ நகரம் சேலம், மஞ்சள் வந்து ஈரோடுக்கு ஃபேமஸ், ஈரோட்டுக்கு மஞ்சள் ஃபேமஸ்ஸு, திண்டுக்கல் பூட்டு, சிறுமலையில் மலைவாழை பழங்கள் கிடைக்கும். காடுகள் அதிகம் உள்ள மாவட்டம் முதல்ல தருமபுரி, இப்போ வந்து ஈரோடு மாறிடுச்சு 24 அப்டேட் படி. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. பெரிய நாடு எது? ரஷ்யா. இதெல்லாம் 8th level கேட்கலாம், சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்களான்னு. மிகச்சிறிய நாடு என்ன? வாட்டிகன். இது மாதிரி. சரி, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பார்த்தாச்சு. நீதிமன்றங்கள் சார்பாக ஒரு வேளை அவங்க என்னெல்லாம் கேட்கலாங்கிற ஐடியா என்னோடய ஐடியாவுக்கு நீங்கள் கேட்டதுனால நான் எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இப்போ practical டெஸ்ட் எப்படி வைப்பாங்கன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. practical டெஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி இன்டர்வியூ போயிட்டு வந்தாங்க சொன்ன இன்ஃபர்மேஷன், அப்புறம் நிறைய பேர் கொடுத்த இன்ஃபர்மேஷன் வச்சு தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு சிலது விஷயம் மிஸ் ஆச்சு, அது மட்டும் சொல்லிடுறேன். அதில் என்ன மிஸ் ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, அயன் பண்ண சொல்லுவாங்க, அதுவும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் துணி மடிக்க சொல்லுவாங்க, எப்படி மடிக்கிறீங்கன்னு பார்ப்பாங்க, அது கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஜென்ரலாக தெரிஞ்சுக்காங்க. அப்புறம் ஃபார்மல் ட்ரெஸ் போட்டு போங்க. இன்டர்வியூ சப்போஸ் போகிறீங்க, இல்லை நீங்கள் practical டெஸ்ட்டே போனாலும் சரி, டிஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு அப்படிலாம் போட்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் எக்ஸாம் எழுத பண்ணுறோம், இல்லை நம்ம இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னாலே தெளிவாக ஃபார்மல் ட்ரெஸ் போட்டுக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இதை அவாய்ட் பண்ணுங்கள். அவங்க ஹேர் கட்டிங் கூட பார்ப்பாங்க, அதெல்லாம் கூட வாட்ச் பண்ணலாம். ஏன்னா officeassistant தானே போகிறேன், நான் எப்படி வேணால் போகலாம் அப்படி போகாதீங்க. ஒரு ஃபார்மலாக அவங்கள பார்த்தாலே ஒரு நல்ல லுக்கு கிடைக்கணும் அவங்களுக்கு. ஓகே தெளிவாக இருக்காங்க இவங்க, இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஹெசிடேட் பண்ணக்கூடாது. மெயினாக நான் அந்த வீடியோலையும் சொன்னது அதுதான். உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன், நீங்கள் எப்படி அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க, அவங்க என்ன கேட்டாலும் எப்படி பதில் சொல்கிறீங்க, ஓரளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களா, அதுதான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் தெளிவான பர்சனாக இருக்கணும். அவங்க சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அந்த கடமையை நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்களா, அதுதான். இன்னொன்று, எந்த ஒர்க்கு அவங்க அந்த டைமிங்க்கு என்ன ஒர்க் கொடுத்தாலும் அதை தெளிவாக பண்ண பார்த்துக்கோங்க. அப்புறம் 3 இயர்ஸ் பிஃபோரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பிக்சர் மாதிரி கொடுத்துட்டாங்களாம். அது வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸாக இருக்கலாம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை எழுத முடியுது உங்களால், எத்தனை நீங்கள் வந்து வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்ச வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் எழுதிடக்கூடாது. அந்த பிக்சரில் அங்கே என்ன ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் உங்கள் மனசில் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்கோ அதை மட்டும் எழுதுங்க. அந்த டைமிங்க்கு போயிட்டு எல்லாத்தையும் எழுதி வைக்கணும் எழுதக்கூடாது. தப்பு தப்பாக இல்லாத எழுதுனா அதுவும் மைனஸ் தான், அதுவும் மார்க் போகும். அதை தெரிஞ்சுக்காங்க. அங்கே என்ன இருக்கோ அது எதெல்லாம் உங்களுக்கு பேர் டக்கு டக்கு தெரியுதோ அதெல்லாம் தெளிவாக எழுதுங்க. இது ஒரு அசைன்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க practical டெஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு practical டெஸ்ட்டு, இன்டர்வியூ எல்லாத்துக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது தேவைனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.